ஜானகி சந்தியா சீரியல் இப்போ ஒரு அருமையான அட்டகாசமான மாசான எபிசோட் வந்திருக்குனே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. விஷயம் சுத்தமாக போக மாட்டேது. பார்க்கலாம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டா இருக்கும். தனா வந்து கார்த்தி வந்து பார்த்துட்றாங்க. பார்த்து முடிச்சோன்னா அங்கே வந்து துரத்திக்கிட்டே இருக்காங்க. அவங்களால சரியாக வந்து பிடிக்க முடியல. கார்த்தி திருப்பி லிஃப்ட்டில் ஏறி அவங்க ரூமுக்கு வந்து போயிடுறாங்க. போனதுக்கப்புறம் தேவையில்லாத வேலை. இப்போ கதிர் மட்டும் பார்த்துருந்தா என்ன ஆகும்? தனா வந்து கதிர்கிட்ட சொன்னதுனால இப்போ கதிர் வந்து என்னை பார்த்துருப்பான். நல்ல வேளை அதுக்குள்ளே லிஃப்ட்டுக்குள்ளே போய் நம்ம மாட்டுக்கு வந்து ரூமுக்கு வந்து வந்தாச்சு. மாயா கிட்ட இந்த விஷயத்த சொன்னால் என்ன ஆகிறது அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. கதிர்கிட்ட வந்து கேட்குறாங்க, என்ன பார்த்தியா? இல்லை, இந்த ஏரியா ஃபுல்லாக தேடி பார்த்துட்டேன், எங்கேயுமே இல்லைன்னு கதிர் வந்து சொல்லிடுறாங்க. சரி வா நம்ம கீழே போவோம், பத்மா பார்வதி அடுத்து ஏதாவது சதி பண்ணுவாங்க, அதை தடுக்கணும்னு சொல்லிட்டு அப்படியே வந்து வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க. தனாவுக்கு மட்டும் வந்து கார்த்தியை நம்ம தெள்ள தெளிவாக பார்த்தோம். மாயாவோட உதவி இல்லாமல் நிச்சயம் வந்து நம்மளால் கார்த்தியை பிடிக்க முடியாது. கார்த்தியை பிடிச்சாச்சுனாலே என் வாழ்க்கைக்கும் மாயா வாழ்க்கைக்கும் எந்த பிரச்சனையும் இல்லாமல் ஆகிடுங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. நம்ம தனா போட்டி முடியட்டும், மாயா கிட்ட எல்லா உண்மையும் சொல்லிடுவோம்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்காங்க நம்ம தனா. அப்போன்னு பார்த்து ஒரு போட்டி வந்து அனௌன்ஸ்மெண்ட் பண்ணுறாங்க. இந்த வாட்டி என்னென்னா மியூசிக்கல் சேர் மாதிரி தான் இந்த கேமு. கீழே வந்து பேப்பர் வட்டம் வட்டமாக இருக்குது பார்த்தீங்களா? ஒவ்வொரு வாட்டி வந்து நீங்கள் வந்து நடந்துக்கிட்டே இருக்கணும் உங்கள் ஒய்ஃபோட. நீங்கள் அந்த வட்டத்துக்குள்ளே தான் இருக்கணும். ஒவ்வொரு ஜோடியாக வந்து நாங்கள் மியூசிக் வந்து ஆஃப் பண்ணோன்னே அந்த பேப்பரில் யார் நிற்கலையோ அவங்க வந்து அவுட்டு. அதுக்கப்புறம் இந்த வட்டம் சைஸை வந்து சின்னதாக்கிக்கிட்டே இருப்போங்கிற மாதிரி சொன்னோன்னே, என்ன நீ இப்படியெல்லாம் நெருக்கமான ஒரு போட்டியெல்லாம் வச்சுருக்காங்க, சீனு எப்படி இருந்தாலும் தோற்றுருவான், நீங்கள் வேறு சீனு தான் ரொம்ப ஆர்வமாக இருக்கான் அந்த போட்டியிலலாம் ஜெயிக்கிறதுக்கு அப்படின்னு சொல்லும்போது, இந்த போட்டியில் நம்மளும் விளாண்டா நல்லா இருக்குமேன்னு சொல்லி கதிரும் தனாவும் வந்து மனசளவில் வந்து நினைக்கிறாங்க. அந்த இடத்துல மியூசிக் சேர் ரவுண்டு மாதிரியே வந்து இது வந்து பேப்பரை சுற்றி நடக்கிறாங்க போல இருக்குது. அதே மாதிரி ஒரு பாட்டு போடுறாங்க, நடந்துக்கிட்டே இருக்காங்க சீனுவும் மாயாவும். அப்பன்னு பார்த்து கரெக்டாக வந்து ரெண்டு பேரும் பேப்பர் ஃபஸ்ட்டு எடுத்தோன்னு பெருசாக இருக்கனால அந்த இடத்துல ரெண்டு பேருமே வந்து கன்வீனியண்ட்டாக வந்து நிற்கிற அளவுக்கு இடம் இருக்குது, அதனால் நிற்கிறாங்க. ஒரு ஜோடி வந்து தோத்துடுறாங்க. இப்போ இந்த சைஸ் பேப்பர் வந்து சின்னதாக போகுதுன்னு சொல்லிட்டு பாதி சைஸ் ஆக்கிடுறாங்க. என்னது பாதி சைஸ் ஆகிடுச்சு, இதில் தான் நீங்கள் நிற்கணும், இப்போ இதுலேயே இப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இன்னும் இதுக்கப்புறம் ரெண்டு ரவுண்டு இருக்குது, இன்னும் வட்டம் வந்து சின்னதாகிடும், அப்புறம் நீங்கள்லாம் எப்படி ஜெயிக்க போகிறீங்கன்னு தெரில அப்படின்னு சொன்னோன்னா தான் பத்மாக்கும் பார்வதிக்கும் தூக்கி வாரி போட்டுருது. என்ன நீ அடுத்த வட்டத்தில் வந்து ரெண்டு பேரும் கட்டி பிடிச்சிட்டு நின்னா மட்டும்தான் இதெல்லாம் சாத்தியம், ஜெயிக்க முடியும். ஏன் பையன்லாம் கண்டிப்பாக வந்து மாயாவெல்லாம் கட்டி பிடிக்கவே மாட்டான், இந்த ரவுண்டில் ஏன் பையன்தான் வந்து தோக்க போகிறான் அப்படின்னு சொல்லும்போது சீனு வந்து மியூசிக் சவுண்டு வந்து நின்னோடனே மாயாவை கட்டி பிடிச்சிட்டு அப்படியே நெருக்கமாக வந்து நின்றுட்டு இருக்காங்க. இதை பார்த்தோன்னே வந்து பத்மா வந்து கடுப்பாக வராங்க. அதானா பார்த்தேன், உங்கள் பையன் வந்து லவ்வை சொல்லி திருப்பி வந்து சீனு வந்து மாயா வந்து ஏற்றுக்க போகிறான், இதுலேயே நல்லா தெரியுது மாயா சொல்கிறது தான் எப்போதும் கரெக்டு, சீனு எப்படி நின்றுட்டு இருக்கான்னு பார்த்தீங்களே அப்படின்னு சொல்லும்போது செமையாக வந்து கடுப்பாகி தூக்கி போட்டு உடைக்கிறாங்க ஒரு பொருளை. அப்பன்னு பார்த்து தனா வந்து பார்த்துட்றாங்க. ஏன் மேடம் இப்படியெல்லாம் பண்ணுறீங்க? இல்லைப்பா கை தவறி இந்த மாதிரி விழுந்துருச்சு அப்படின்னு சொல்லி சமாளிச்சிட்டு இருக்காங்க. சரின்னு சொல்லிட்டு அதெல்லாம் க்ளீன் பண்ணிட்டு அங்கேருந்து போகிறாங்க. ஏதாவது ஒன்று பண்ணியே ஆகணுங்கிற மாதிரி சொல்கிறப்ப தனா வந்து திருப்பி வந்து ஒட்டு கேட்குறாங்க. ஃபஸ்ட்டு வாட்டி ஒரு திட்டம் போட்டோம், அதுவும் சொதப்பிடுச்சு. ரெண்டாவது வாட்டி மிளகா பொடி எடுத்தோம், அதுவும் சொதப்பிடுச்சு. இந்த வாட்டி என்ன பண்ணுறது ஒன்றும் புரியல அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப நம்ம ஏதாவது தான் வித்தியாசமாக எடுக்கணும்னு சொல்லிட்டு நடந்துக்கிட்டு இருக்காங்களே கோலி குண்டை உருட்டி விட்டுருவோங்கிற மாதிரி காமெடியாக வந்து பத்மாவும் பார்வதியும் யோசிக்கிறப்ப அப்படியே வந்து கிட்ட வராங்க. கிட்ட வந்தோன்னே வந்து கோழி குண்டு உருட்டி விட்றப்ப மனோகரனை வந்து இந்த பக்கம் இழுத்து விட்றாங்க. அவங்க தான் வந்து ஸ்லிப் ஆகிறாங்க போல இருக்குது. இதை பார்த்து வந்து அப்பாடா இவர் தான் வந்து ஆபத் பாண்டவனாக வந்து மாயாவையும் சீனுவையும் காப்பாற்றுறாங்க அப்படின்னு சொல்லும்போது அடுத்த ரவுண்டு வந்து சுற்றிக்கிட்டே இருக்கிறப்ப திருப்பியும் வந்து சீனுவும் மாயாவும் ஜெயிச்சிடுறாங்க. என்ன பார்வதி எதுவுமே வந்து நினச்சபடியே வந்து நடக்கவே மாட்டேங்குதே. இல்லைக்கா யாரோ ஒருத்தவங்க நம்ம பேசுகிறதெல்லாம் வந்து தெள்ள தெளிவாக கேட்டுட்டு கரெக்டாக வந்து இந்த மனுஷனை வந்து கோத்து விட்டுறாங்க. எப்படி சொல்கிற? வேறு யாரோ வந்து மாயாவுக்கு தெரிஞ்சவங்க இருக்காங்க, நம்ம பேசும்போது சுற்றி யார் இருக்கா என்ன இருக்காங்கிற மாதிரி
பார்க்கணுங்கிற மாதிரி சொன்னோன்னே இதை வந்து தனா வந்து கேட்டோன்னே வந்து தள்ளி ஓடி வந்துடுறாங்க அந்த இடத்த விட்டு. ஏன் என்னாச்சு, அவங்க பேசுகிற திட்டத்தெல்லாம் வந்து கேட்க வேண்டியதானே? இல்லை இல்லை அவங்களுக்கு தெள்ள தெளிவாக தெரியுது, யாரோ ஒருத்தவங்க ஒட்டி கேட்டு தான் இது மாதிரிலாம் தடுக்கிறாங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டாங்க. இனிமேட்டு அங்கே நிற்கிறதெல்லாம் வந்து கஷ்டம், பரவாயில்ல பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லும்போது இப்போ அடுத்ததோட பேப்பர் சைஸ் வந்து ரொம்ப சின்னதாயிடுச்சு. ஒரு ஆள் நிற்கிறதுக்கே வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இந்த போட்டியில் வந்து யார் ஜெயிக்க போகிறா, இதையும் தான் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. அந்த இடத்துல ரெண்டே ரெண்டு பேப்பர் தான் வந்து இருக்குது. ஆனால் மூணு ஜோடிங்க வந்து இருக்காங்க. அப்படியே நடந்துட்டு போயிட்டே இருக்காங்க. அந்த இடத்துல என்ன செய்ய போகிறீங்கன்னு தெரிலங்கிற மாதிரி யோசிக்கிறப்ப இதில் புத்திசாலித்தனம் வந்து வேணுங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ரெண்டு ஜோடிங்க வந்து கரெக்டாக வந்து பேப்பரில் வந்து நிற்கவும் இல்லை, அவங்க தோத்துடுறாங்க. ஆனால் சீனு வந்து அவங்களுக்கு வச்சுருந்த பேப்பரை வந்து கரெக்டாக வந்து சீனு வந்து நிற்கிறாங்க. மியூசிக் நிற்கிறப்ப மாயாவை தூக்கிட்டு அப்படியே மாசா வந்து நிற்கிறாங்க. மாமா எப்படி ஜெயிக்க போகிறாருன்னு நினச்சேன். மாமா யார், மாஸ் ஹீரோவாச்சே, நிச்சயம் வந்து கலக்கிடுவார் அப்படின்னு சொல்லி தானா வந்து சொன்ன மாதிரியே வந்து ஜெயிச்சிட்டாங்க. இதே மாதிரி என் புருஷன் என்னை தூக்கிட்டு நின்னா எப்படி இருக்குங்கிற மாதிரி யோசிக்கும்போது போட்டியில் ஜெயிச்சது வேறு யாரும் இல்லை, நம்ம சீனு மாயா தான் அப்படின்னு சொல்லி சந்தோஷமாக சொல்கிறப்ப அப்படியே ஜூஸ் வந்து குடிக்கலாம்னு சொல்லிட்டு உட்காந்துட்டு இருக்காங்க அந்த டேபிளில். எனக்கு தெரியும்டா நீ தான் ஜெயிப்பேன்னு. ஆமாம் நான் தோத்துட்டேன்னா நீ என் மேலே லவ் இல்லை காதல் இல்லைன்னு சொல்லி என்னென்னமோ சொல்லிகிட்டு இருப்ப, அதுக்காக தான் அப்படின்னு சொல்லும்போது அப்போனா லவ் காதல் இருக்கா, நீ சொல்கிறதெல்லாம் கேட்க முடியாதுல்ல, அதனால தான் நான் ஜெயிக்க வேண்டியதாக போச்சுங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. மாயா அமைதியாரு, நான் சொல்கிறத மட்டும் கேளு, நான் உன்கிட்ட கொஞ்சம் தனியாக பேசணும் அப்படின்னு சொன்னோன்னே யார் இவங்க, இவங்க எதுக்கு என்கிட்ட தனியாக பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப அங்கேருந்து கரெக்டாக வந்துடுறாங்க. நம்ம மாயா மாட்டுக்கும் சீனு வெயிட் பண்ணுப்பா, எனக்கு ஒரு முக்கியமான வேலை இருக்குங்கிற மாதிரி சொன்னோன்னே அப்படியே கேஷுவலாக வராங்க. யாருங்க நீங்கள் அப்படின்னு சொல்லும்போது நான் தான் தனா, இங்கே பத்மா பார்வதி இருக்காங்க, ஏகப்பட்ட சதியெல்லாம் பண்ணிகிட்டு இருக்காங்க, அதை முறியடிக்கலாம் தான் கேஷுவலாக வந்தேன். நீ இங்கே தான் இருக்கியா, நீ வந்து இந்த போட்டியிலலாம் வந்து கலந்துருக்கலாமே, அதெல்லாம் இல்லை. அப்புறம் சித்தியும் அத்தையும் வந்து மாட்டி விட்டுருவாங்க. இவன் வந்து இங்கே கார்த்தியை வந்து பார்த்தாலாம், எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரில. எனது கார்த்தி இங்கே பார்த்தாளா? ஆமாம், கார்த்தி வந்து ஒரு ஹோட்டலில் இருக்கான்னு தெரியும். அப்போனா கூட்டி கழித்து பார்த்தா தனா இங்கே கார்த்தியை வந்து பார்த்துருக்கா. அப்படி இருக்கும்போது அவன் இங்கே தான் இருக்கணும். காலையில் கூட அவன்கிட்ட வந்து சேட் பண்ண அவன் இங்கே இருப்பான்னு நான் எதிரே பார்க்கலங்கிற மாதிரி தனா வந்து சொல்கிறாங்க. மாயா, இப்போ இனிமேட் நம்ம என்ன பண்ணலாம்? நிச்சயம் நம்ம மட்டும் போய் தேடினா யாரோட வாழ்க்கையும் வந்து சரியாகாது. இப்போ கார்த்தியை மட்டும் பிடிச்சி கொடுத்துட்டாலே மாமாவோட வாழ்க்கையும் அத்தையோட வாழ்க்கையும் சரியாயிடும்னு கதிர் வந்து கரெக்டாக பேசுகிறாங்க. அதுக்கு நம்ம முதல்ல வந்து குருவரன்ட்ட பேசுவோம்னு சொல்லிட்டு குருவரனுக்கு ஃபோன் அடித்து காலையில் இந்த மாதிரி பேசிக்கிட்டு இருந்தேன். அவன் ஒரு ஹோட்டலில் இருக்கான்னு தெரிஞ்சிச்சு, ஆனால் எங்கே இருக்கான்னு தெரியல. ஆனால் தனா வந்து இப்போ நாங்கள் ஒரு ஃபங்க்ஷனுக்கு வந்திருக்கிற ஹோட்டலில் வந்து கார்த்தியை பார்த்தேன்னு சொல்லியிருக்கான், நீங்கள் வந்துருங்க சார் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. சரிங்க அப்படின்னு சொன்னோன்னே அங்கே வேக வேகமாக வந்துட்டு இருக்காங்க. நீங்கள் ஹோட்டலுக்கு வெளியே வந்து சுற்றி வந்து ஒரு வளையம் போட்டால் தான் கார்த்தி எப்படி இருந்தாலும் தப்பிச்சு போகும்போது கரெக்டாக வந்து பிடிக்க முடியுங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க அந்த இடத்துல. இருப்பினும் நம்ம இந்த விஷயத்தை அப்படியே விட்டுறக்கூடாது, அவன் எந்த ரூமில் இருக்கான்னு நம்ம பார்த்தே ஆகணுங்கிற மாதிரி மாயா வந்து யோசிக்கிறாங்க. கார்த்தி இருக்கிற ரூம் பக்கம் கண்டுபிடிக்கணும்னா அவன் எங்கே ரூம் வந்து புக் பண்ணியிருக்காங்கிற விஷயத்தை வந்து கண்டுபிடிக்கிறதுக்கு ஒரு திட்டம் வந்து அதிரடியாக போடுறாங்க. எப்படி இருந்தாலும் கார்த்தியை வந்து மடக்கி பிடிக்க போகிறாங்க. நம்ம மாயா, தனா, கதிர் மூணு பேரும் வந்து குருவரன்ட்ட பிடிச்சி கொடுக்குற மாதிரி தான் அப்கமிங் எபிசோட் இருக்க போகுது. வேறு லெவலில் மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம்.